Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி வீட்டிலையே அரைச்ச ஃபிஷ் மசாலா வச்சு தான் நம்ம ஒரு சூப்பரான fish fry வந்துட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். பத்து பதினஞ்சு பூண்டு பற்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு இன்ச் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் கசகசா, ரெண்டு கிராம்பு, மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நாலு டீஸ்பூன் மல்லி, ரெண்டு துண்டு பட்டை எடுத்துக்கலாம். லெமன் வந்து நம்ம பேஸ்ட்டாக போடும்போது அந்த சமயத்தில் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ எடுத்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம உப்பு, லெமன் ஜூஸ் இதெல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி செய்யும்போது இதோட வாசனை, டேஸ்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட அந்த மீனோட அந்த ராஸ்மெல் இல்லாத மாதிரி நல்லா கமகமன்னு மணமாக நல்லாயிருக்கும். இப்போது உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு லெமன் ஜூஸும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறதுனால இந்த மசாலா எல்லாமே நல்லா மீனில் பிடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக லெமன் ஜூஸும் வந்துட்டு ஒரு லெமனோடது வந்து எடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடும் போதும் தேவைப்பட்டால் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஒரு ரொம்பவே நைஸான பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அரைப்பட்ட மாதிரியான பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருந்ததுன்னா மசாலா வந்து பிடிக்காது. அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை வந்து ஒவ்வொன்றா டிப் பண்ணி எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சிடலாம். நம்ம பேக்கெட்டில் வாங்குகிற பொடி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்கும். இப்படி நம்ம ஹோம்மேடாக செய்யும்போது பார்த்திங்கன்னா காரம் வந்து குழந்தைகள் கொஞ்சம் அளவாக சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் வந்துட்டு பிடிக்கும். ஒரு வேளை நம்மளுக்கு வந்து குழந்தைகளுக்கு கம்மியாக கொடுக்கணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு தனியாக அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கூட நம்ம வரமிளகாயை தனியாக ஊற வச்சிட்டோம் அப்படின்னா மிச்சம் இருக்க பேஸ்ட் கூட அந்த வரமிளகாயை அரைச்சி நம்ம சேர்த்திக்கலாம். அப்படி சேர்த்துனாலும் நல்லா ஸ்பைஸியாக வந்துட்டு நம்மளுக்கு fish fry வந்து கிடைக்கும்.
ஸோ இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த ஃபிஷ் எல்லாத்துக்கும் நம்ம அரைச்ச மசாலா வந்து கரெக்டாக போயிருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் வந்து அந்த மசாலா எல்லாமே மீனில் பிடிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து தவாவில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் எப்போதுமே வந்து தோசைக்கல்லில் தான் செய்வேன். நான்ஸ்டிக் அதுக்கப்புறம் இரும்பு பேன் அதை விட எனக்கு வந்து இது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால் நான் தோசைக்கல்லையே தான் போட்டு எடுத்துக்குவேன். ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டு எடுத்துக்குவேன். இதை குக் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நார்மல் குக்கிங்கே வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறதுனால இதுக்கும் அதே தான் யூஸ் பண்ணுவேன். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு தடவை அப்படியே திருப்பி திருப்பி மெதுவாக போட்டு சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் சூப்பராக பிடிச்சி ஒரு சூப்பரான fish fry வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா வச்சு நல்லா டேஸ்டியான நல்லா கிறிஸ்பியான fish fry வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. தவறாமல் உங்கள் வீட்லேயும் இந்த மசாலா வச்சு fish fry ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.